அடுத்து பிரபஞ்ச பேச்சாளரா குழந்தை பாக்கியமும் 5ஆம் பாவமும் பற்றி சேலத்துல இருந்து, அதாவது எங்க திருமண பொருத்த வகுப்பு எடுத்த ஆசிரியர் வாசு அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு ஜோதிடர் பார்த்திபன் வாசு, ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிடம். நான் இன்னைக்கு பேசக்கூடிய தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பாவகம். ஐந்தாம் பாகம் அப்படிங்கிறது ஒருவருடைய வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆன பிறகு எல்லாரும் எதிர்பார்த்து இருக்கக்கூடியது வந்து கல்யாணம் ஆயிடுச்சா, அடுத்தது உங்களுக்கு குழந்தை எப்போ அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த ஐந்தாம் பாவகம் அப்படிங்கிறது வந்து ஒருடைய லக்னத்தின் அடிப்படையில் ஐந்தாம் வீடாக இருக்கிறது உங்களோட ஐந்தாம் பாவகம். ஆனால் அந்த ஐந்தாம் பாகவத்தோட காரகன்னு பார்த்தீங்கன்னா குரு. எப்பவுமே ஐந்தாம் பாகவத்தோட காரகன் குரு. இந்த ஐந்தாம் பாவகம் பாவகாதிபதி அப்படிங்கிறவர் வந்து எப்பவுமே மாறிக்கிட்டே இருப்பார். காரகன் வந்து குரு தான். இந்த ஐந்தாம் இடத்தோட ஆதிபத்தியத்தை பற்றி நான் சொல்லிடுறேன். ஐந்தாம் பாகம்னாவே அதிர்ஷ்டம். ஐந்தாம் பாகம்னாவே அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடியது. அதே போல் மனம், நம்மளுடைய மனம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறதும் ஐந்தாம் பாகம் தான். அதிர்ஷ்டம் ஐந்தாம் பாகவம். நீங்கள் எப்படி சிந்தனை செய்கிறீங்க அப்படின்றதும் இந்த ஐந்தாம் பாகம் தான். நல்ல உயர் சிந்தனை உங்களுக்கு இருக்கா, உங்களுக்கு எண்ணங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கக்கூடியதும் இந்த ஐந்தாம் பாகம் தான். உங்களுடைய கற்பனை திறன் எப்படி இருக்குன்னு பார்க்கறதும் இந்த ஐந்தாம் பாகம் தான். நீங்கள் எந்த அளவுக்கு ஒரு இதளவுக்கு கற்பனையாக இருக்கிறீங்கன்னு பார்க்கக்கூடியது. அதிர்ஷ்டம், மனம், உயர் சிந்தனை. ஐந்தாம் பாவகம் நான் அப்படி சொல்லிடுறேன். அதிர்ஷ்டம், உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கா பார்க்கறது ஐந்தாம் பாகம் தான். நான் அப்படி சொல்கிறது ஐந்தாம் பாகத்தை பற்றி பேசிட்டே வரேன். மனம் குறிக்கும் நீங்கள் எந்த மாதிரி திங்க் பண்ணுறீங்கன்றது. உயர் சிந்தனை, உயர் சிந்தனையா இல்லை நீங்கள் தாழ்ந்த சிந்தனைகள் இருக்கீங்களா, உங்களோட சிந்தனைகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறதும், உங்களுடைய ஒழுக்கம், நீங்கள் எந்த அளவுக்கு ஒழுக்கமாக இருக்கிறீங்க அப்படின்றதும் இந்த ஐந்தாம் பாகவத்தை தான் குறிக்கிறது. குழந்தைகள், முக்கியமாக அந்த ஐந்தாம் பாகவத்தை நம்ம எடுத்த உடனே புத்திர பாக்கியம் இருக்கா அப்படின்னு பார்க்கறது இந்த ஐந்தாம் பாகம் தான். குழந்தைகள், அந்தஸ்து, அந்தஸ்துன்னாவே இந்த முக்கோண அமைப்புகளில் இருக்கக்கூடிய லக்னம், ஐந்தாம் பாகவம், 9, இந்த 1 5 9 முக்கோணங்கள் வந்து பார்க்கணும். குழந்தை பாக்கியம் இருக்கு அப்படின்றது. அந்த 1 5 9 அப்படிங்கிறது வந்து அந்த தர்ம திரிகோணம் 1 5 உங்களுடைய குழந்தை பாக்கிய கவனிக்க வேண்டும், அதை கணிக்கணும். எப்படி இருக்கு உங்களுக்கு? ஆண் குழந்தை பிறக்குமா, குழந்தை பிறக்குமா, குழந்தை பிறக்குமா பிறக்காதா, இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது, எல்லா அமைப்புகளுக்கும் இந்த 1 5 9 எடுத்துக்கங்க. சும்மா சொல்லிடுறேன். 2 6 10 அப்படிங்கிறது வந்து தொழில் தொழிலை பத்தி பார்க்கறது, 3 7 11ங்கிறது காம திரிகோணம், 8 12ங்கிறது வந்து மோட்ச திரிகோணம். இப்ப நம்ம பார்க்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஐந்தாம் பாகவத்தை அதிர்ஷ்டம் சொல்லிட்டேன், மனம் எப்படி இருக்குன்னு சொல்லியிருக்கேன். உயர் சிந்தனை பாக்கியம் இருக்கா? ஆண் குழந்தையா பெண் குழந்தையா? பாகவத்தில் சனி அமர் செவ்வாயோட சேர்ந்து லக்னாதிபதி புதனோட சேர்ந்து ஒரு இடத்துல இருக்காங்க, லக்னாதிபதி புதனோட சேர்ந்து ஒரு இடத்துல இருக்காங்கன்னா அது தத்துப்பிள்ளை யோகம்னு சொல்லுவாங்க. குழந்தை பாக்கியம் இல்ல, நீங்க தத்தெடுத்து வளர்க்கணும்னு சொல்றது. லக்னத்திற்கு 5ஆம் இடத்துல செவ்வாய் சனி சேர்ந்து லக்னாதிபதி புதனோட சேர்ந்து இருக்கணும். இந்த புதன் ரொம்ப முக்கியம். இது தத்துப்பிள்ளை யோகத்தில் அடிப்படையில வரும். குழந்தை பாக்கியமே இல்லையா அப்படின்னு சொல்றதா பாத்தீங்கன்னா, அவங்க பிறந்தது கல்யாணம் ஆனதுல இருந்து அவரோட தசாபுத்தி அமைப்புகள் அந்த லக்னத்திற்கு சுபரா, நல்ல தசா நடக்குதா, அந்த ஐந்தாம் பாகத்தில் யாரு அமர்ந்து, சனி மட்டுமே தனித்து இருக்கிறாரு, சுக்கிரனோட பார்வை, குருவனோட பார்வை, அப்ப சனி அங்க இருக்கிறாரு, ஒரு நல்ல இடத்துல இருக்கிறாரு. மிதுன லக்னக்காரங்களுக்கு 5ஆம் இடத்துல சனி இருக்கிறாரு. மிதுனம் கன்னி, இதை பார்க்கணும். இவங்களுக்கு அதிகமாக பெண் குழந்தை பிறக்கிறதுக்கு நீங்க பாப்பீங்க. அதே போல் அந்த ஐந்தாம், அப்படி பெண் குழந்தை தான் பிறக்குமா? அந்த 5ஆம் இடத்தில் சுபர்கள் இருந்து ஒரு நல்ல நிலைமைகள் இருக்காங்க அப்படின்னா ஆண் குழந்தை பிறக்கும். இந்த ஆண் குழந்தை பெண் குழந்தை இல்லை. இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை குழந்தை பிறந்தாலே போதும். இப்ப குழந்தை பாக்கியம் என்பது ரொம்ப எப்படின்னா, ஆன்மீகத்துல அந்த யோக கலையில வந்து ஒரு விஷயம் சொல்றாங்க. 28 நாளுக்கு 28 நாளுக்கு ஒரு தடவை பெண்ணுக்கும் சந்திரனுக்கும் இடையே இருக்கக்கூடிய ஒரு சுழற்சி ஏற்படும். 28 ஒரு சுழற்சி ஏற்படுது. ஒரு பூமி ஒரு வருடம் சுத்தி முடிச்சு சந்திரனோட நெருங்கும் பொழுது இந்த சந்திரன் 1.25 இன்ச்சு நகர்றாரு. 1.25 இன்ச்சு இயற்கையாகவே சந்திரன் நகர்ந்துட்டு இருக்கிறாரு. இந்த உலகமே அழிஞ்சிருது, பிரபஞ்சமே அழியுது அப்படின்றது ஏதோ குண்டு போடுறாங்க, ஒரு நியூக்ளியர் ஏதோ ஒரு பாம்பு போடுறாங்க, ஏதோ ஒன்று இயற்கை சீற்றம் நடக்குதுன்றதுல மக்கள் அவ்வளவு சீக்கிரம் அழிய மாட்டாங்க. சொல்லக்கூடிய அமைப்பு பார்த்தீங்கன்னா, அந்த சந்திரன் பூமியை விட்டு நகர நகர பெண்ணினுடைய 28 நாள் சுழற்சி மாற்றம் ஏற்பட்டுக்கிட்டே வருது. காலப்போக்க பெண்ணோட மனம், அந்த உடல் அந்த பெண் தன்மையை விட்டு நகர நகர பெண்கள் வந்து குழந்தை பாக்கியமே இல்லாத சூழ்நிலை ஏற்படும். இப்படிதான் ஜனங்கள் வந்து உலகம் அழிகிறது. அதாவது இல்லாம பெண்கள் ஏன் நாமெல்லாம் சக்தி என்றன்னு சொல்றேன்னா, இந்த உலகத்தை மக்கள் எல்லாத்தையும் படைக்கக்கூடிய எல்லாத்தையும் பெண்கள் தான், சக்தி அவங்க தான்.
5 சக்திகள், பஞ்ச அந்த முகங்கள் இருக்குது. அந்த 6 முகத்துல 6வதா இருக்கக்கூடிய அந்த சக்தியோட முகங்கள் வந்து அந்த முகம், அந்த சக்தியோட முகம் சேரும் தான் இந்த 5 சக்தியும் இயங்குது. சிவனுக்கு இருக்கக்கூடிய 5 சக்திகள் நிலையான சக்தி, இயங்குற சக்தி கிடையாது. அம்பால இருக்கக்கூடிய அந்த ஒரு சக்தி சேரும்போது தான் உலகம் இயங்குது, அந்த சக்தி இயங்குது. ஸோ இந்த சந்திரன் வந்து பூமியை விட்டு விலக விலக பெண்கள் அவங்களோட கருத்தரிப்புங்கிறது வந்து இயற்கையாகவே இல்லாம போய்விடும். இது உண்மை, சயின்ஸ். நம்ம ஜோதிட பிரகாரம் நம்ம பார்க்கக்கூடிய இது கிரக நிலைகள் எல்லாமே சும்மா நம்ம ஜாதகம் பார்க்கின்றது, இது எல்லாமே உண்மை, சயின்ஸோட அடிப்படைகள்ல நடந்துட்டு இருக்கு. ஏன் இதை நான் இதை சொல்லிட்டு வரேன்னா, குழந்தைகள் 5ஆம் பாகம் எப்படி குழந்தைகள் இல்லாம போறாங்க, ஏன் பிறக்காம? சந்திரனுக்கும் பெண்களுக்கும் உண்டான ஆணை சூரியனுக்கு ஒப்பிடுறோம், பெண்ணை சந்திரனுக்கு. இந்த சூரியனோட கிரகத்தினையும் அந்த ஒளியும் சந்திரனோட ஒளியையும் சர பெற்றவர்கள் அந்த குழந்தை பாக்கியம்ங்கிறது சரியாக இருக்கும். பெண்கள் போக போக இயற்கையாகவே அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இப்பவே வந்து பாத்தீங்கன்னா நல்லா இயற்கையாக குழந்தை பிறக்கிறவர்களோட எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே வருது. உணவு முறைகள் என்னென்னமோ பண்றோம், ஆனா குழந்தை இல்லைன்னா என்ன சொல்றோம்? யாரோ ஒருத்தர் எப்படி செய்யுமோ ஏதோ ஒன்று சொல்லிடுறோம் மனநோக்கிற மாதிரி. ஸோ இந்த 5ஆம் பாகமும் குழந்தை பாக்கியத்தை குறிக்கும். சந்திரனுடைய முக்கியமாக இந்த சந்திரனுடைய நீ எந்த 5ஆம் பாகத்தில் எந்த கிரகங்கள் இருந்தாலும் சரி சந்திரனோட நிலையும் நீங்க ஆராயணும். முக்கியமாக காரக குரு எந்த நிலையும் இருக்கிறாருன்னு பார்க்கணும். தசாபுத்தி அமைப்புகள் இருக்கான்னு பார்த்துக்கணும். சரியான முறைகள்ல அந்த தசாபுத்தி அமைப்புகள் கல்யாணத்துக்கு அப்புறம் சுபர்களோட தசா நடக்குதா, அவர் பாவர்களோட தசா நடக்குதா, 5ஆம் பாகம் இருக்கா, ஆண் குழந்தையா பெண் குழந்தையா கணிச்சிடலாம். அந்தஸ்து, கௌரவம், 5ஆம் பாகம் கௌரவம். குலதெய்வம் என்ன குலதெய்வம் இவங்களுக்கு கூட இந்த குலதெய்வத்துல வந்து பிரசன்ன முறைகள்னு பார்க்கலாம். ஜோதிடத்திலேயே நீங்க போயிட்டு பிரசன்ன முறைகளும் நீங்க குழந்தை பாக்கியத்தை, அதாவது குலதெய்வத்தை என்னன்னு எங்களுக்கு தெரியலீங்க, குலதெய்வம் எங்களுக்கு தெரியல, நீங்க சொல்லுங்கன்னு சொல்றதெல்லாம் ஜோதிட ரீதியாகவும் பார்க்கலாம், பிரசன்ன ரீதியாகவும் பார்க்கலாம். பிரசன்னத்தில் பார்ப்பது இன்னும் சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. எனக்கு சொன்னாங்க, என்ன அது வந்து உண்மைதான் நான் பார்த்த வரைக்கும். நீங்க ஆன்மீகத்துல இருப்பீங்களா? ஆன்மீகம் உங்களுக்கு வருமா? 5ஆம் பாகம் இபி பவர், இன்ட்யூஷன் பவர். உங்களுக்கு திடீர்னு ஒரு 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 இது நினைவுகளுக்கு வரும், அது நடக்கும். இது உண்மையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது உண்மை சாத்தியம். நம்மளோட சுகி சிவம் ஐயா வந்து ஒரு பதிவு செய்கிறாரு. சென்னையில் வந்து அந்த ஒரு கோயில் நரசிம்ம பெருமாள் வந்து ஒரு ஒரு தீட்சிகர் இருக்கிறாரு. ஒரு அந்த இடத்துல வேலை ஒருத்தர் இருக்கிறாரு. அவருக்கு வந்து அந்த இன்ட்யூஷன் பவர் வரும். ராமு ஐயங்கார் அவரோட பேரு. சுகி சிவம் ஐயா போகும் பொழுது அவர் வந்து யார் யாரெல்லாம் அவங்களோ யோசிச்சு பார்ப்பார் ஒரு நிமிடம். அப்படி கண்ணை மூடி அந்த அன்வெளியை வந்து நெற்றி புருவத்தை கொண்டு வரும்போது நீங்க எதுக்கு வந்தீங்களோ அவர் நீ என்ன பிரச்சனை கேட்கறதே இல்லை.
ஒரு அம்மா வராங்க. வரும்போது அந்த அம்மாவை பார்த்துட்டு அப்படியே ஒரு ஸ்பெல்லிங், ஒரு ஸ்பெல் அதை எழுதி எதுக்கு வந்தாங்கன்னு கேட்கல. அவரு அந்த அம்மா எடுத்துட்டு போய், கணவர் வந்து ஹாஸ்பிட்டல் இருக்கிறாரு, அதுக்காக பார்க்க வந்தவங்க அந்த போய் கொடுக்குறாங்க. இது என்ன பார்க்கும்போது டாக்டர் வராங்க, டாக்டர்கிட்ட இதை கொடுக்குறாங்க. இது வந்து உங்களுக்கு யாரு என்ன பத்தி சொன்னதுன்னு கேட்குறாங்க. அது ஒரு மெடிசன். இது அமெரிக்காவில் மட்டும்தான் கிடைக்குது, இங்கெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அமெரிக்காவில் யூஎஸ்ல வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்திருந்தா மருந்தை கொண்டு வர சொல்லுங்க, காப்பாத்திடலாம்னு சொல்றாங்க. இவர் வந்து அது இன்ட்யூஷன் பவர். நீங்க நினைக்கலாம் சும்மா ஒருத்தர் வந்து பேசுறாங்க, போய் சொல்லுங்க, உனக்கு என்ன லூஸ்தனமா பேசிட்டு இருக்காங்க. அது நீங்க கரெக்டா பார்க்கணும், ஐந்தாம் பாகவத்தை பார்க்கணும். இன்ட்யூஷன் பவர் சொல்வதை பலிக்கும். அதே மாதிரி அதே சுகிசிவம் ஐயாவோட இதுலயே வந்து பாத்தீங்கன்னா ராமநாதபுரத்துல வந்து ஒரு அதே மாதிரி தீட்சிகர் இருக்கிறாரு, அவர் பார்க்க போறாரு. உட்காந்து அவங்க பேசிக்கிட்டு இருக்கும் போது ஒருத்தர் வந்து கார்ல இருந்து இறங்குறாராம். அவர் இறங்குறதுக்கு முன்னாடி இவர் சொல்லிட்டாரு, அவங்க ஒருத்தன் வரான், பாவி வரான், துரத்துங்க துரத்துங்கன்னு சொல்றாராம். இன்ட்யூஷன் பவர் ஏன் அப்படின்னு துரத்தன்னு துரத்தி விட்டாங்க. அடுத்த நாள் காலை மனைவியை கொன்னுட்டு அவர் ஜெயிலில் போயிருக்காரு, கொன்னுட்டு வந்திருக்காரு. ஸோ இந்த இன்ட்யூஷன் பவர் அப்படிங்கிறது வந்து சில பேர்த்துக்கு இயற்கையாகவே அமைகிறது. ஏன் ராமானுஜர், கணிதமனை ராமானுஜர் அவரோட கணக்கு வழக்குகள் இன்னும் யாராலுமே கண்டுபிடிக்க முடியல. அவர் கணக்கு வழக்குகள் பார்க்கும்போது என்ன பண்ணுவாராம், அவரோட அந்த ரெண்டு சொருகி மேல சொல்லிட்டு எனக்கு நாமகிரி தயார் சொன்ன நாமகிரி தயார் சொல்லிட்டா இதுதான் விஷயம் அப்படின்றவாரு. ஸோ இந்த இன்ட்யூஷன் பவர் அப்படிங்கிறது வந்து இதுல இன்னொரு கணக்கு, இந்த ஐந்தாம் பாகம் வந்து பூர்வ புண்ணியம். நீங்க போன ஜென்மத்துல என்ன முயற்சிகள் செய்தீங்களோ அதுதான் இந்த ஜென்மத்துல நீங்க நடப்பீங்க. ஜோதிடரா இருக்கீங்களா, போன ஜென்மத்துல நீங்க முயற்சி செய்திருப்பீங்க. சயின்டிஸ்டா இருப்பீங்களா, போன ஜென்மத்தோட தொடர்ச்சி தான் அது. பாவம் நிறைந்தவர்கள், கொலையாளிகள் எல்லாம் அவங்களோட போன ஜென்மத்தோட கொண்டுகிட்டு வருது. நல்லா இந்த ஐந்தாம் இன்ட்யூஷன் பவர் இருக்குதா இல்லையா? பூர்வ புண்ணியம் உங்களுடைய எப்படி, பூர்வ புண்ணியம் கெட்டு போச்சா, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி எப்படி இருக்காரு, இது எல்லாமே ஐந்தாம் பாகவத்தினோட அடிப்படைகள் வருது. நீதிபதி, அமைச்சர், அமைச்சர்னா சூரியன், அது வந்து மேசம், அந்த இது முதன்மை பதவி, இது வந்து அமைச்சராக இருக்கக்கூடியது அமைச்சர் பதவி. நீதிபதி, பக்தி, அறிவு, இதெல்லாமே மனசாட்சி. மனசாட்சியோட பேசுறானாப்பா, மனசாட்சி. அவர் எந்த மனசாட்சியோட வராரு? சில பேர் நம்ம பேசும்போதே கண்டுபிடிச்சிருவோம், இவன் இதுக்கு தான் வந்திருக்கான் சரின்னு பேசி அனுப்பிச்சுட்ருவோம். சில பேர்த்துக்கு நமக்கே அந்த இன்ட்யூஷன் அப்படிங்கிறது வந்து இருக்கு, மனசாட்சியோட இருக்காங்களா அப்படின்னு. மிகப்பெரிய பணம். இந்த ஐந்தாம் பாகவத்தில் நீங்க எப்படி கோடீஸ்வரனா இருப்பீங்களா, நல்லா சம்பாதிப்பீங்களா? 6 10. ஆனா ஐந்தாம் பாகவத்தில் நீ எந்த அளவுக்கு சம்பாதிப்பீங்கன்றதை கணிக்கலாம். மிகப்பெரிய பணம், கௌரவ பதவி, குருமார்கள், குருமாரை மதிப்பீங்களா? குரு, குருன்னா என்ன? கு அப்படின்னா இருள், குரு அப்படின்னா கூனா இருள், ரூனா இருளை அகற்றி உங்களுக்கு அறிவை கொடுப்பவர் தான் குரு. அந்த கு அப்படின்னாவே இருள், இருள் அகற்றுபவர். நீங்க எந்த குருமாரை மதிப்பீங்களா, மதிக்க மாட்டீங்களா?
இந்த 5ஆம் பாவத்துல புத்திர தோஷம் இருக்கு. இந்த 5ஆம் பாவத்தில் நீங்க செய்த பாவத்தின் அடிப்படையில் வரக்கூடிய பூர்வ புண்ணிய தோஷமும் இருக்கு. உங்க அப்பா அம்மாவை பார்த்துக்கலீங்கன்னா திலகோமம் செய்றாங்க இறந்தவர்களுக்கு. யாராவது வருஷ வருஷம் நம்ம சரியா அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்குறோமா? இது எல்லாமே பாவம். தர்ப்பணம் கொடுக்கணும். 5ஆம் பாகவத்தில் தர்ப்பணம் கொடுங்க, முன்னோர்களை மதிங்க. 5ஆம் பாவம் இந்த ஜென்மத்தில் நீங்க என்ன முயற்சிகள் செய்யோ அதுதான் அடுத்த ஜென்மத்திற்கு. 5ஆம் பாகம் மிக முக்கியம். ஸோ கௌரவ தோற்றம், அதே மாதிரி உயர்தர ஆடைகள், நல்லா ட்ரெஸ் பண்ணுவீங்களா? ரொம்ப கான ட்ரெஸ். அந்த உயர்தர ஆடையிலேயே நாகரிகமான ஆடையும் இருக்குது, இப்போ இருக்கக்கூடிய ஒரு சில மாதிரி ஆடைகளும் இருக்கு. நீங்க உயர்தரமான ஆடைகளை அணிவீங்களா அப்படின்றதும் 5ஆம் பாகம் தான். ஆரோக்கியம் நல்லா இருக்கா இல்லையா? நுண்ணிய அறிவு, நீங்க எப்படி திங்க் பண்றீங்க, நுண்ணிய அறிவு இந்த 5ஆம் பாகத்தில் தான் வருது. தாராள குணம் கொடுக்கறது, ஒருத்தருக்கு டொனேஷன் கொடுக்கறது, அன்னதானம், இந்த தாராள குணம். ரொம்ப கஷ்டப்படுறியா இருந்தாப்பா என்னால கொடுக்குற அந்த தாராள குணம், அந்த மனம், நான் ஏற்கனவே சொன்னேன், இது மனத்தை சம்பந்தப்பட்டது. தான் கொடை, இந்த NGO சம்பந்ததெல்லாம் இதால தான் வரும். இலக்கியமாக இருக்கிறதும் இதில் தான் வரும். இப்ப இந்த 5ஆம் பாகவத்தில் தான் இருக்கு. இந்த 5ஆம் பாகவத்தில் அந்த தத்துப்பிள்ளை யோகம் இருக்குதா, குழந்தை பாக்கியம் இருக்கா இல்லையா, ஆண் குழந்தையா பெண் குழந்தையா, இந்த அமைப்புகளை பார்க்கணும். தசாபுத்தியோட அமைப்புகள் முக்கியமா தசாபுத்தி கரெக்டாக பாருங்க. உங்களோட ஜாதகத்தில் 5ஆம் பாகவத்தில் கல்யாணம் ஆனவங்க அடுத்தது நம்ம கேட்கக்கூடியது குழந்தை பாக்கியம் இருக்குதான்னு. அப்ப உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கா, உங்களுக்கு பூர்வ புண்ணியத்துல சாபத்தீடு இருக்கா, பிரேத ஜென்ம தோஷம், பிரேத ஜென்ம தோஷம், அந்த பிரேத ஜென்ம தோஷத்துக்கு விருட்சோ சர்க்கம் எப்படி செய்யறது, பிரேத ஜென்ம தோஷம் இருக்கா, நீ கொடுக்காம அப்பா அம்மாவை மதிக்காம சரியான முறைகளை வாழ்க்கை எதையோ ஒண்ணு பண்ணி சம்பாரிச்சுட்டு இறந்த எல்லோருக்கும் பிரேத ஜென்ம தோஷம் இருக்கு. ஆவியா தான் அலைவாங்களாம். இறந்த 13 நாட்கள்ல அந்த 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 இறந்தவர்களுக்கு நாம விருட்சோ சொர்க்கம் என்கின்ற அந்த பிரேத ஜென்ம சோகத்தை நீக்கிறதுக்கு நாம ஏதாவது செய்யணும். இல்லை அப்படின்னா அந்த ஆத்மா அப்படியே அலைஞ்சி திரிஞ்சு புழு, ஏதாவது ஒரு புழுவினோட வயிற்றுல பிறக்க. இதுல என்ன சொல்ல, கடைசி நிலையாக தாழையில் உள்ள மனிதனுக்கு பிள்ளையாக பிறந்து நீ துன்பத்தை அனுபவிப்பான்னு சொல்லப்படுது. இது கருட புராணத்தில் சொல்லப்படுது. கருட புராணத்தில் ஒரு உயிர் எப்படி இறக்குது, அது வந்து புண்ணியம் செய்திருக்கா, கெட்டது செஞ்சிருக்கா, அந்த ஆத்மா எப்படி கூட்டிட்டு போறாங்க அப்படின்ற பல யோசனைகள், பல இதுகள் வந்து இருக்குது. தர்ப்பண முறைகள் எல்லாம் அருமையா சொல்லியிருப்பாங்க. முடிஞ்சா அது பாருங்க. ஸோ இந்த 5ஆம் பாகமும் குழந்தை இருக்கா, நான் சொன்னது நீங்க கௌரவமா வாழ்வீங்களா? அந்த 1 5 9, அந்த 1 5 9 அந்த முக்கோணத்தை கவனியுங்கள். அமைப்புகள் எப்படி இருக்குன்னு பாருங்க. குழந்தை இருக்கா இல்லையா பர்ஃபெக்டா சொல்லலாம். தசாபுத்தி அமைப்புகள் எப்படி இருக்கு சொல்லலாம்.
உங்களுடைய ஜாதகத்தில் என்ன பிரச்சனை அப்படின்றத தெரிஞ்சுக்கிங்க. 5ஆம் பாவத்தில் குழந்தைகள் பாக்கியம், நான் சொன்ன அந்த கௌரவம், உங்க தாத்தா, அந்த கௌரவன்றது உங்க பூர்வ புண்ணியம். உங்க தாத்தா பேர் சொன்னா பையன் இப்ப இருக்கிற பேரன் பேர் தெரியாது, தாத்தா பேர் சொன்னாதான் தெரியும். தாத்தா வழியில வருது, அவங்க அப்பா அவருக்கும் சொல்றாங்க. இது வந்து அந்த பூர்வ புண்ணியத்தின் கூடிய கௌரவம். நான் இந்த குடும்பத்துல தான் பிறந்தேன். இந்த 1 5 9 சம்பந்தப்பட்டது. சந்திரனோட அமைப்புனா அம்மாவோட வகையில வரும். உங்களுடைய ஜாதகத்தில் 5ஆம் பாகம் எப்படி இருக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கிங்க. நல்ல ஜோதிடர்கள்ட்ட கொடுத்து 5ஆம் பாகத்தை பாருங்க. உங்களுக்கு வேற ஏதாவது இதில் இருந்தால் இந்த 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 வீடியோ வந்து நீங்கள் கேட்கலாம். வீடியோ வெளியில் வரும்போது கேட்கலாம். அதற்கு நான் பதில் சொல்ல தயாராக இருக்கேன். தத்துப்பிள்ளை யோகம் இருக்குதா, குழந்தை பாக்கியம் இருக்கா, ஆண் குழந்தையா பெண் குழந்தையா, உங்களுக்கு நீங்கள் செய்த புண்ணியங்கள் என்ன, பிரம்மஹத்தி தோஷம் இருக்கா, பிரேத ஜென்ம தோஷம் இருக்கா, என்ன வகையான தோஷங்கள் இருந்தாலும் சரி, அந்த 5ஆம் பாகத்தில் இருக்கக்கூடியது உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா உங்களோட ஜாதக அமைப்புகளில் சரியான முறைகளை ஆராய்ச்சி செய்து அதற்கு உண்டான பரிகார முறைகளை சரியாக செய்யுங்க. பரிகாரம் என்பது கோயிலுக்கும் போகலாம், அக்னியும் செய்யலாம். இது வந்து அதுலேயும் சில அமைப்புகள்லாம் இருக்குது. அது நம்ம இன்னொரு இதில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வாய்ப்பு அளித்த ஸ்ரீ லலிதாம்பிகை ஜோதிடம், ஜோதிட ஆய்வகம், ஈஸ்வரி, கவிதா சக்திவேல், அப்புறம் நம்மளுடைய சிறப்பு அழைப்பாளராக இருக்கக்கூடிய ஐயா சாரி மன்னிச்சுக்கோங்க, சுந்தரராஜன் ஐயா அவர்களுக்கும், இங்கே இருக்கக்கூடிய இந்த ஜோதிட நண்பர்களுக்கும் ஆன்மீக நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். வாழ்க வளமுடன். எல்லாரும் நல்லா இருக்கணும். உங்களுடைய ஜாதகத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்குதுன்னா எங்ககிட்ட நீங்க தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். எங்ககிட்ட பிரசன்ன முறைகளில் பார்க்கிறவங்க இருக்காங்க, ஜோதிட முறைகளில் பார்க்கிறவங்க இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க. உங்களுக்கு என்ன முறைகள் உங்களுக்கு சாபம் இருக்கு, 5ஆம் பாவகத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும், குழந்தை பாக்கியம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பர்ஃபெக்டா சொல்றது நம்ம கிட்ட டீம்ஸ் ஆளுங்க இருக்காங்க. நீங்க தாராளமா எங்களை தொடர்பு கொள்ளலாம். நீங்க இந்த வாய்ப்பளித்த எல்லாத்துக்கும் நல்ல ஒண்ணுங்களுக்கு என்னோட நன்றிகள் தெரிவிச்சுக்கிறேன். என்னோட பார்த்தி பசு, என்னை நீங்க தொடர்பு கொள்றதா இருந்தா 9677421327, 638956194. வாழ்க வளமுடன்.
அருமையா 5ஆம் பாவத்தை பத்தி மிக அழகா இருங்க சார், அழகா சொன்னாரு. நம்ம பார்த்திபன் வாச ஐயா அவர்களுக்கு ஐயா அவர்கள் மரியாதை செய்வார் திருப்பூர் சகோதரி சார்பில். அதாவது ஒரு ஜாதகம் 1, 5, 9 இந்த இடங்கள் சிறப்பா இருந்தாலே நம்ம எதையும் தேடி போக தேவையில்லை. தனக்கு எப்பப்ப என்ன தேவையோ அதை கொடுத்துரும். பாவத்தை பத்தி மிக அழகா சொன்னார். நன்றிகள் சார்.